வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அபிமான samsudeen media. நம்ம இன்னைக்கு ஜைனாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம ஊர் காயல்பட்டினத்திலிருந்து மக்கள் வந்திருக்காங்க. நம்ம ஜைனா ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ருக்காங்க. நம்மளுடைய ஸ்பெஷலை பற்றி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் திருநெல்வேலிக்கு ஒரு வேலையாக வந்தோம். வந்து முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு போகிற இடத்துல சரி நல்ல ஒரு இடத்துல சாப்பிடணுமே, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடணுமேனு ஆசையோடு வந்தோம். அந்த இடத்துல நம்மளோட அந்த தோழர்கள்லாம் ஜெயினாஸ்ன்னு சொல்லி restaurant இருக்குது, அதை நம்ம ஊர் ஆள் தான் நடத்துகிறாங்க, சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நேராக உள்ளே வந்தோம். வந்து பார்த்தோன்னு சொன்னால் ஹோட்டலுடைய செட்டப்பே ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக அபுதாபி, துபாய், கல்ஃபில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆமாம், ஃபுல்லாக ஏசி. அது பார்த்தா கடைசியில் நம்ம கேவி ஹபீப் தான் அதோடைய ஓனருன்னு சொல்லி கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். ஃப்ரைட் ரைஸு, சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் ஆர்டர் பண்ணோம். எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் வந்து நான் துபாயில், அபுதாபியில் சாப்பிட்டா எந்த டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இங்கேயும் இருக்குது. நல்ல திருப்தியாக சாப்பிட்டோம். நல்ல பசியோடு வந்தோம். வந்ததுக்கு பின்னாடி எங்களுடைய இந்த சாப்பாடை பார்த்து நல்ல திருப்தியாக சாப்பிட்டோம். எல்லாமே நல்லா இருந்தது. ஈவன் இந்த ஜீரக தண்ணி கூட கொடு கொடுத்தாங்க. அதுலேயும் கொஞ்சம் எலுமிச்சை பழம், நல்ல மிளகெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் சுலைமானி அதுவும் குடித்தோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஹோட்டலுடைய வியாபாரம் நல்ல முறையில் பரக்கத்தாக இருக்குது. நாங்கள் துவா செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நமது ஊர் மக்கள் ஃபேமிலியோடு வரக்கூடியவங்க, நீங்கள் திருநெல்வேலியிலேருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது இந்த ஹோட்டலை வந்து கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுட்டு போங்க. ஏன்னா நல்ல மற்ற ஹோட்டலை விட, ஹையஸ்ட் ஹோட்டலை விட இது ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாவது நமக்கு நம்ம நமக்கு ஹலாலான உணவு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம தைரியமாக சாப்பிடலாம் இன்ஷா அல்லாஹ். எல்லோரும் இதை பயன் பயன்படுத்தி கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஆமாம், வயிறும் மனக்கும் வயிறும் நிறைஞ்சிரும், நமக்கு திருப்தியாகவும் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். சரி, அல்லாஹ் ஹைராக்கி வைப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம். ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்த நபரை கேட்டுடலாம் வாங்க.
திருநெல்வேலி வந்தோம், ஜெய்னாஸில் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஏற்கனவே நான் ஒரு தடவை ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்ருக்கேன். சரி, இப்போது தோழர்கள் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு இங்கேயே வந்து சாப்பிடுவோன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். வந்த இடத்துல அவங்கெல்லாம் இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ யோசிச்சுட்டே வந்தாங்க எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்க சொன்ன வார்த்தை ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படின்ட்டு. முக்கியமான டிஷ் எல்லாமே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது.
ஏற்கனவே நம்ம ஆலிம் சொன்ன மாதிரி, அதாவது வயிறு நிறையிறதுக்காக வந்தால் மனசு நிறைஞ்சு நம்ம போவோம். அதுதான் ஜெய்னாஸுடைய ஸ்பெஷல். நல்ல கனிவான கவனிப்பு, ஹாஸ்பிட்டாலிட்டி ஆல்சோ is good. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான இடம். நம்ம ஃபேமிலியோடு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு அருமையான இடம். அதே போல் டேக் அவேயும் வச்சுருக்காங்க. ப்ளஸ்ஸு கால் பண்ணால் அவங்க டெலிவரியும் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. எல்லோரும் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி சாப்பாடை விட இங்கே ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது. நம்ம பல பிரச்சனையில் வருவோம், பல திங்கிங்கில் வருவோம். ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஆமாம், அது நல்லா இருக்குது. அதனுடைய உபசரிப்பு அதோட மேலே. காயல்பட்டினத்துக்காரங்கன்னா உபசரிப்புக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. அதையும் வியாபாரத்துக்கு மேலே அதில் ஒரு நம்பிக்கையும் தரமும் இருக்குது. அல்லாஹு தாலா இந்த ஸ்தாபனத்தை மென்மேலும் வளர செய்து வளமாக்குவானாக. ஆமீன்.
மாஷா அல்லாஹ், ரொம்ப அற்புதமான ரிவ்யூ நமக்கு வந்திருக்கு. இந்த ரிவ்யூ வந்துட்டு நமக்கு புதுசு இல்லை. பொதுவாக ஜைனா அப்படின்னாலே கவனிப்பில் வந்துட்டு முதன்மை. வியாபாரம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியம் என்பது மன நிறைவு தான். இது கஸ்டமருக்கு அவங்களுடைய சேவை நமக்கு தேவையும் கூட. ரொம்ப அற்புதமாக செயல்பட்டு வருகின்ற ஜைனாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடை பெற்றுக் கொள்கிறேன். இது உங்கள் அபிமான samsudeenmedia. நான் உங்கள் விஜி முகமது சம்சுதீன். Thank you.